அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 11ஆம் வகுப்பு கணினி அறிவியல் பாடம் 11 C++ செயற்கூறுகள். இந்த பாடத்தினுடைய நான்காவது பகுதியாக நாம் பார்க்கக்கூடியது கட்டுப்பாட்டை செயற்கூறிலிருந்து திருப்பி அனுப்புதல் அப்படிங்கிற டாபிக்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கூற்றை பயன்படுத்தி கட்டுப்பாட்டை செயற்கூறிலிருந்து திருப்பி பெறலாம், திரும்ப பெறலாம். நோட் பண்ணிக்கங்க. ஒரு கட்டுப்பாட்டை ரிட்டர்ன், அதாவது ரிட்டர்ன் கூற்று மூலமாக என்ன பண்ணலாம், திரும்ப பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க செயற்கூறிலிருந்து. ரிட்டர்ன் கூற்று செயற்கூறின் இயக்கத்தை நிறுத்தி கட்டுப்பாட்டை அழைத்து செயற்கூறுக்கு திருப்பி அனுப்பும். இது என்ன உண்டு, ஒரு செயற்கூறினுடைய இயக்கத்தை நிறுத்தி என்ன உண்டும், அந்த கட்டுப்பாட்டை அழைத்த செயற்கூறுக்கு திருப்பி அனுப்பும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செயற்கூறில் பகுதியில் எங்கு ரிட்டர்ன் கூற்று இயக்கப்படுகிறதோ உடனே அந்த இடத்தில் செயற்கூறின் செயல்பாடு நிறுத்தப்பட்டு கட்டுப்பாடு அழைப்பு கூற்றுக்கு திரும்புங்கிறான். ரிட்டர்ன் கூற்று எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்குதோ அங்கெல்லாம் செயற்கூறினுடைய இயக்கம் நிறுத்தப்பட்டு அழைப்பு கூற்றுக்கு வந்து அது திருப்பி அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து ரிட்டர்ன் கூற்று. செயற்கூறிலிருந்து கட்டுப்பாட்டை திரும்ப பெற ரிட்டர்ன் கூற்று பயன்படுகிறது. செயற்கூறிலிருந்து கட்டுப்பாட்டை திரும்ப பெற எந்த கூற்று பயன்படுகிறது? ரிட்டர்ன் கூற்று பயன்படுகிறது. இது தரவும் கூற்று, இது என்னது, தாவும் கூற்றாக வகைப்படுத்தலாம். ஏனென்றால் இந்த கூற்றை இயக்கியவுடன் செயற்கூறின் இயக்கம் நிறுத்தப்பட்டு கட்டுப்பாடு அழைக்கும் கூற்றுக்கு திரும்ப அனுப்பலாம். ரிட்டர்ன் கூற்று அதனோட தொடர்புடைய மதிப்புடன் அல்லது மதிப்பு இல்லாமல் இருக்கலாம். மதிப்புடன் உள்ள ரிட்டர்ன் கூற்று அழைப்பு கூற்றுக்கு அந்த மதிப்பை திருப்பி அனுப்பும். வாய்டு செயற்கூறுக்கு அளவுரு ஏற்காத ரிட்டர்ன் கூற்றை பயன்படுத்தி அந்த செயற்கூறின் இயக்கத்தை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரிட்டர்ன் கூற்றில் எக்ஸ்பிரஷன் வேரியபிள் இருக்கலாம். இப்போ ரிட்டர்னில் A+B இருக்கலாம், ரிட்டர்னில் ஏன்னு இருக்கலாம், அல்லது எதுவுமே இல்லாத கூட இருக்கலாம். ஒரு செயற்கூறை முடித்து வைக்கிறதுக்கு வெறும் ரிட்டர்ன் கூற்றை மட்டும் நாம பயன்படுத்தலாம், எந்த ஒரு மதிப்பையும் கொடுக்காம இதில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ திருப்பி அனுப்பும் மதிப்புகள். மதிப்பினை திருப்பி அனுப்பாத செயற்கூறனை வாய்டு என அறிவிக்கலாம். நோட் பண்ணிக்க, எந்த மதிப்பை திருப்பி அனுப்பாத செயற்கூறன்னு சொல்லலாம், வாய்டுன்னு சொல்லலாம். எந்த தரவணத்தை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை எனில் செயற்கூறின் திருப்பி அனுப்பும் தரவணம் இன்ட் என கருதும். நாம் ஒரு செயற்கூறை யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷனை வரையறுக்கும் போது அது என்ன தரவணம் ரிட்டர்ன் பண்ணுன்னு சொல்லு அப்படின்னா டிஃபால்ட்டாக எந்த தரவணமாக தான் எடுத்துக்கும், இன்ட் தரவணமாக தான் எடுத்துக்கும். இங்கே பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்ட் ஆடுங்கிறது ஃபங்க்ஷன் நேம், இதில் ரிட்டர்ன் டைப்பு இன்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இது முழு எண் மதிப்பை திருப்பி அனுப்பும். அடுத்த செயற்கூறு பார்த்தீங்கன்னா ஏடுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்குது. இன்டிஜரா, ஃப்ளோட்டா, டபுளா, வாய்டா எது சொல்லலை. எது சொல்லுன்னா டிஃபால்ட்டாக என்ன மதிப்பை தான் ரிட்டர்ன் பண்ணணும்னு இந்த ஆடுங்கிற ஃபங்க்ஷன் இன்ட்டு மதிப்பை தான் திருப்பி அனுப்பும். ஓகே, இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க, அதைத்தான் இங்கே கொடுத்துருக்குது. இவ்விரு முன்வடிவுகளும் இன்ட் என்ற மதிப்பை திருப்பி அனுப்பும். ஏனெனில் C++ மொழியில் செயற்கூறு திருப்பி அனுப்பும் மதிப்பு தானமேவாக இன்ட்டாக இருக்கும். C++ பொறுத்த வரைக்கும் திருப்பி அனுப்பும் மதிப்பு டிஃபால்ட்டாக என்னதான் இருக்கும், இன்ட் தரவணமாக தான் இடம்பெற்றிருக்கும். ஓகே, பாருங்க, இங்கே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த டேபிளில் நீங்கள் நோட் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ சம்முங்கிறது ஃபங்க்ஷன் நேம், இது ரிட்டர்ன் பண்ணக்கூடிய தரவணம் இன்ட்டு. ஓகே, அதே மாதிரி ஏரியாங்கிறது ஃபங்க்ஷன் நேம், ரிட்டர்ன் பண்ணக்கூடிய தரவணம் ஃப்ளோட்டு. அடுத்து ரிசல்ட்டுங்கிறது ஃபங்க்ஷன் நேம், ரிட்டர்ன் பண்ணக்கூடிய தரவணம் கேரக்டர். அடுத்து பேக்ட்டுங்கிறது ஃபங்க்ஷன் நேம், ரிட்டர்ன் பண்ணக்கூடிய தரவணம் டபுள். எதுவுமே இங்கே சொல்லலை, வெறும் பேக்ட், ரிசல்ட்டு, ஏரியா, சம்னு மட்டும்தான் இருக்குதுன்னா இது ரிட்டர்ன் பண்ணக்கூடிய தரவணம் எல்லாமே இன்ட்டாக தான் இடம்பெற்றிருக்கும். மறந்துடாதீங்க.
அடுத்தது ஒரு அழைப்பு கூற்றுக்கு சரத்தை கூட திருப்பி அனுப்ப முடியும். பாருங்க, ஒரு அழைப்பு கூற்றுக்கு எதை திருப்பி அனுப்பும்? ஒரு சரமதிப்பை கூட திருப்பி அனுப்பும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க. இதில் கேரக்டர் டிஸ்பிளே அப்படிங்கிறது செயற்கூறுடைய பெயர். ரிட்டன் கூற்றில் சென்னை அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிங்கை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மெயின் ஃபங்க்ஷனில் எஸ்ஸுங்கிற அந்த அணியில் 50 கேரக்டர் அளவுக்கு மதிப்புகளை ஸ்ட்ரிங்கை கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்குது. அதுக்கடுத்து ஸ்ட்ரிங் காப்பிங்கிற ஃபங்க்ஷனில் என்ன பண்ணுறான்னா டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய அந்த சரத்தை எஸ்ஸில் வந்து காப்பி பண்ணுறான். அதுக்கும் பிறகு என்ன சொல்கிறான் அப்படின்னா எஸ்ஸை பிரிண்ட் பண்ணிக்கிறான். இந்த நிரல் எப்படி இயங்குது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ ரிட்டன் கூற்று சென்னைங்கிறத ரிட்டன் பண்ணிடும் எங்கே? டிஸ்பிளேங்கிற ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கு அடுத்தது மெயின் ஃபங்க்ஷனில் எஸ்ன்னு ஒரு அளப்புற வேரியபிள் அறிவிச்சிருக்கிறோம். டிஸ்பிளேல இருக்கக்கூடிய அந்த சென்னையை எஸ்எல் அசைன் பண்ணிட்டு ஸ்ட்ரிங் காப்பி ஃபங்க்ஷன் மூலமாக அதுக்கு பிறகு எஸ்ஸை பிரிண்ட் பண்ண சொல்லும்போது சென்னைன்னு சொல்லி நம்மளுக்கு ஆன்சரை கொடுக்கும். The example function with non integer return என்ன சென்னைன்னு சொல்லி ஆன்சரை நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம். ஓகே மாணவர்களே, சரி வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போகலாம். அடுத்தது தற்சுழற்சி செயற்கூறு, ரிகர்சிவ் ஃபங்க்ஷன். ஒரு செயற்கூறு தன்னைத்தானே அழைத்துக் கொண்டால் அதை தற்சுழற்சி செயற்கூறு என்று அறியப்படும். இதன் நுட்பம் தற்சுழற்சி முறை என்று அழைக்கப்படும். ஓகே, ஒரு செயற்கூறு தன்னைத்தானே அழைத்துக் கொண்டால் அதுக்கு பேர் தற்சுழற்சி செயற்கூறு. இதை பற்றிலாம் நாம லெசன் 7, 8ல நாம் அதை பார்த்துருக்குறோம். சரி, இதுக்கு நான் நிரல் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபேக்டோரியல் அப்படிங்கிறத ஃபங்க்ஷனுடைய பெயர். இது முழு எண் மதிப்பை திருப்பி அனுப்பும். ஓகே, அடுத்தது மெயின் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாங்க. மெயின் ஃபங்க்ஷன் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா இன்ட் நம்பர் அப்படின்னு ஒரு வேரியபிள், அதுக்கு நம்பருக்கு இன்புட் கொடுக்குறோம். அதுக்கு பிறகு என்ன பண்ணுறோம், ஃபேக்டோரியல் ஃபங்க்ஷனை கால் பண்ணி வேல்யூ கொடுத்துருக்குறோம். அப்படி பிரிண்ட் பண்ணோம்னு சொல்லியிருக்கிறோம். Okay, factorial of number. Okay, இந்த ஃபேக்டோரியல் ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, அதற்குண்டான மதிப்பையும் நாம் இன்புட்டாக வாங்கின மதிப்பையும் நாம் கொடுக்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே, இன்ட் ஃபேக்டோரியல் இன்ட் நம் அப்படிங்கிறத சொல்லி வரையறுத்துட்டு அதில் என்ன சொல்கிறாங்கன்னா இப் கண்டிஷனில் 1 விட எம் பெரியதாக இருந்தால் ரிட்டர்ன் கூட்டு என்ன உண்டு, m into factorial m minus 1ங்கிறத calculate பண்ணி ரிட்டர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்தது இதோட அந்த நிரலை வந்து முடிச்சுட்டாங்க. சரி, இந்த நிரல் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது ஃபேக்டோரியல் தொடர் பெருக்கலுக்கு உண்டான ஒரு நிரல் தான். ஓகே, இங்கே ஃபங்க்ஷன் ப்ரோட்டோடைப், ஓகே ஃபங்க்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மெயின் ஃபங்க்ஷனில் சொல்லியாச்சு. ஓகே, அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, இங்கே யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட் ஃபேக்டோரியல் இன்ட் எம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஃபேக்டோரியல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்டோரியல் இந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு நம்பருங்கிற மதிப்பு அனுப்புகிறாங்க. அது எம்எல் அசைன் ஆகும். எம் வந்து 1க்கு அதிகமாக இருந்தால், 1 விட பெரியதாக இருந்தால் இந்த ரிட்டர்ன் கூற்று ரன் இங்கே வந்து ரன் ஆகும். என்னென்னு m into factorial of m minus 1ன்னு அர்த்தம். அப்போ நான் ஒரு வேல்யூ கொடுத்து இதை ரன் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இந்த எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ enter a number to find its factorial. ஆமாம், நம்மக்கிட்ட நம்பர் வேல்யூ கேட்குது, 5ன்னு சொல்லி ஒரு இன்புட் கொடுக்குறோம். இப்போ 5ன்னு கொடுத்தோடனே சியில் நம்பர்னுடைய மதிப்பு 5. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேக்டோரியல் ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு நம்பர் மதிப்பு 5 எம்முக்கு அனுப்புது. அப்போ எம்மில் 5ன்னு இருக்கும். ஓகே, இப்போ 1 விட 5 பெருசான்னு பார்க்கும். எம் வேல்யூ பெரியது தான். பெரியதுன்னு உடனே ரிட்டர்ன் கூட்டம் என்ன பண்ணுன்னா m into factorial of m minus 1. அப்போ எம்னுடைய மதிப்பு 5, எம் மைனஸ் 1ன்ட்டு அப்போ 5 மைனஸ் 1 4. அப்போ எம் 5 இன்ட்டு 4 20. ஓகே, அதுக்கு பிறகு என்ன ஆகும்? இது வந்து திரும்ப வந்து எக்ஸிக்யூட் ஆகும், இந்த நிபந்தனை சோதிக்கும். அதுக்கு அடுத்தது எம்னுடைய மதிப்பு என்ன இருக்கு? முதல்ல எம்னுடைய மதிப்பு இப்போ 20ன்னு இருக்கும். அதே மாதிரி எம்னுடைய மதிப்பு என்ன 3ன்னு இருக்கும். அப்போ 3 இன்ட்டு 20 60. அப்படியே அது கால்குலேட் பண்ணிக்கிட்டே வரும். அடுத்தது 60 இன்ட்டு 2 120, 120 இன்ட்டு 1 120. ஓகே, அதுக்கு பிறகு 1 விட என்னது இங்கே எம் மதிப்பு குறைவாகும் போது நிபந்தனை பால்ஸ் ஆகி இந்த மடக்கு வந்து முடிவுக்கு வந்துடும். இப்போ 5 ஃபேக்டோரியல் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 120ங்கிற ஆன்சர் நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகே மாணவர்களே, இப்படி தான் இந்த நிரல் வந்து எக்ஸிக்யூட் ஆகிருக்கும். அடுத்து மாணவர்களே நாம் பார்க்கக்கூடியது மாறிகளின் வரையெல்லை விதிமுறைகள். இதெல்லாம் உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்கக்கூடியது. அதாவது மாறியின் வரையெல்லை. அதாவது மாறியின் வரையெல்லை அப்படிங்கிறது மாறியினுடைய அணுகியல்பை குறிக்கக்கூடியது. ஒரு செயற்கூறு ப்ரோக்ராமில் அல்லது ஒரு C++ நிரலில் எந்த மாறியை எப்படி அணுகிறது அப்படிங்கிறத வரையறுக்கக்கூடியது அந்த மாறியினுடைய அணுகியல்பு. ஓகே, அது பார்த்தீங்கன்னா உள்ளமை, செயற்கூறு, கோப்பு, இனக்குழு அப்படின்னு சொல்லிட்டு அதை பல பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்ன எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். வரையலை என்பது ஒரு மாறியின் அணுகியல்பை குறிக்கும். இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்டு, வரையலைன்னு என்னன்னு கேட்டு, வரையலை என்பது ஒரு மாறியின் அணுகியல்பு, அவ்வளோதான். 2 மார்க்கில் கூட கேட்கலாம், 1 மார்க்லையும் கேட்கலாம். C++ மொழியில் 4 வகையான வரையலைகள் உள்ளன. அவை உள்ளமை, செயற்கூறு, கோப்பு, இனக்குழு. நோட் பண்ணிக்கங்க. இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க, 2 மார்க்லையும் கேட்பாங்க, 5 மார்க்லையும் கேட்பாங்க. நாளே எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னால் 5 மார்க்கில் கேட்பாங்க. முன்னுரை. வரையலை என்பது ஒரு மாறி செயல்படும் வரம்பெல்லை அல்லது அதன் வாழ்நாள் வரையாகும். மேலும் இதை விவரிக்கும் போது மாறிகளை 4 இடங்களில் அறிவிக்கலாம். ஒரு தொகுதிக்குள் அறிவிக்கப்படும் அவற்றை உள்ளமை மாறிகள் என்று அழைக்கப்படும். ஒரு தொகுதிக்குள்ள மட்டும் அறிவிக்கக்கூடிய மாறிகள் லோக்கல் ஸ்கோப். அதே மாதிரி செயற்கூறில் உள்ளே அறிவித்தால் அவற்றை செயற்கூறு மாறிகள். ஒரு செயற்கூறுக்குள் அறிவித்தால் அது செயற்கூறு மாறி. ஓகே, ஒரு தொகுதிக்குள் அறிவித்து அது வந்து உள்ளமை மாறி. அடுத்தது எல்லா செயற்கூறுகளுக்கும் வெளியே அறிவித்தால் அது வந்து குளோபல் வேரியபிள். அதுக்கடுத்து இனக்குழு உள்ளே அறிவித்தால் அவற்றை இனக்குழு மாறி அப்படின்னு சொல்லி அதை நாம சொல்றோம். ஓகே, சரி வாங்க இது என்னன்னு ஒவ்வொன்றை பார்க்கலாம். உள்ளமை வரையெல்லை. உள்ளமை மாறி ஒரு தொகுதி வரையறுக்கப்பட்டுள்ள ஒரு தொகுதிக்குள் உள்ள நிரல் இந்த என்ன நெளிவு அடைப்புக்குறிக்குள் இருக்கும். உள்ளமை மாறியின் வரையிலே வரையறுக்கப்பட்டுள்ள தொகுதிக்குள் மட்டும்தான் நாம் அதை வந்து என்ன பண்ண முடியும், அணுக முடியும். ஒரு உள்ளமை மாறியை அது அறிவிக்கப்பட்டுள்ள தொகுதிக்குள் வெளியே அணுக முடியாது. அந்த ஓப்பனிங் பிரேஸ் க்ளோசிங் பிரேஸ்க்குள் அணுக முடியும், வெளியில வந்து என்ன பண்ண முடியாது, அதை அணுக முடியாது. நிரலின் கட்டுப்பாடு ஒரு கட்டளை தொகுதிக்கு நுழையும் போது அதன் உள்ளமை மாறிகள் உருவாக்கப்படுகிறது, வெளியேறும் போது அவை அழிக்கப்படுகிறது. லோக்கல் ஸ்கோப் பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதிக்குள்ள உள்ள என்ட்ராகும் போது உருவாக்கப்படும், அந்த தொகுதியிலிருந்து வெளியேறும் போது அது வந்து அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்தது கோப்பு வரையலை. செயற்கூறினுள் அறிவிக்கப்பட்ட மாறியின் வரையலை இந்த செயற்கூறு தொகுதி மற்றும் துணை தொகுதி வரை உள்ளது. மாறியின் வாழ்நாள் செயற்கூறு தொகுதியின் வாழ்நாள் வரைக்கும் இருக்கும் முறையான அளவுருக்களின் வரையலை செயற்கூறின் வரையலையாகும். கோப்பு வரையலை மாறி பொதுமை மாறிகள் என்று அழைக்கப்படும். இந்த கோப்பு மாறிய வரையலைக்கு பதிலாக செயற்கூறு வரையலைன்னு இதை நீங்கள் மாற்றிக்கிங்க. அடுத்தது கோப்பு வரையலைன்னு கொடுத்துருக்குறாங்க, இதை நீங்கள் வந்து மாற்றி எழுதிக்கிங்க. கோப்பு வரையலையே செயற்கூறு வரையலைன்னு மாற்றிக்கிங்க. இதை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுங்க. சரி, அடுத்து கோப்பு வரையலை. அனைத்து, அதாவது செயற்கூறுக்குள்ள வரையறுக்கப்படக்கூடிய மாறிகள் கோப்பு வரையலை, அதாவது செயற்கூறு வரையலை கொண்டதாக இருக்கும். இதை மாற்றிக்கிங்க, இதை செயற்கூறு வரையலைன்னு அடிச்சு எழுதிருங்க. அடுத்து கோப்பு வரையலை. அனைத்து கட்டளை தொகுதிக்கும் செயற்கூறுகளுக்கு மேலாக அறிவிக்கப்படும் மாறி வந்து கோப்பு வரையலை கொண்டதாக இடம்பெற்றிருக்கும். ஓகே, இது வந்து அந்த நிரல் முழுமையுமே வந்து இதை செயல்படுத்தலாம். ஓகே, அதனுடைய வாழ்நாள் பார்த்தீங்கன்னா அந்த நிரல் செயல்பட்டு முடியும் வரைக்கும் அதை வந்து செயல்படுத்தலாம். அதனால் அதுக்கு பேர் குளோபல் வேரியபிள் அப்படின்னு சொல்லி பேர். இதற்கும் ஒரு நிரல் கொடுத்துருக்குறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். Okay, int file variable equal to 20ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வேரியபிளை சொல்லிட்டாங்க. அதனால் இதுக்கு பேர் குளோபல் வேரியபிள், கோப்பு வரையலை கொண்ட மாறி. இந்த 20ங்கிற மதிப்பை ஃபைல் வேரியபிள் அப்படிங்கிற இந்த 20ங்கிற மதிப்பை நிரல் முழுமையும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷனில் int m equal to x plus 30 plus file var C அவுட்டில் அதை சம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த செயற்கூறுக்குள்ள ஒரு செப்பரேட் பிளாக்ல பயன்படுத்தப்பட்ட மாறிகள் இந்த பிளாக்ல மட்டும்தான் பயன்படுத்த முடியும், இந்த பிளாக் விட்டு வெளியில் பயன்படுத்த முடியாது. அதுக்கடுத்தது மெயின் செயற்கூறு இன்ட் ஏன்னு ஒரு வேரியபிள், ஏக்கு 10ங்கிற மதிப்பை அசைன் பண்ணுறாங்க. பிஏ விட ஏ பெருசான்னு பார்க்குறாங்க. அப்போ பெரியதாக இருந்தால் மறுபடியும் வந்து இன்ட்டு டீன்னு ஒரு வேரியபிள் அறிவிச்சிருக்கிறாங்க. இது local, t equal to a plus 20ன்ட்டாங்க. இந்த டீங்கிற வேரியபிள் இந்த பகுதிக்குள்ள மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இந்த பகுதிக்குள்ள உள்ள நுழையும் போது இது உருவாக்கப்படும், வெளியேறும் போது இது வந்து அழிக்கப்படும். அதனால இதுக்கு பேர் லோக்கல் ஸ்கோப்னு பேர். ஒரு செயற்கூறுக்குள்ள அறிவிச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, இன்ட் ஏ, இது இந்த செயற்கூறு முழுமையும் என்ன பண்ணிக்கலாம், இதை எடுத்து நாம பயன்படுத்தலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா குளோபல் வேரியபிள். இது அதாவது செயற்கூறு ஃபங்க்ஷன், இது அதாவது ஃபங்க்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நிரல்களுக்கும் கெட்ட பெயருக்கு அடுத்ததாகவே அறிவிச்சதுனால இது நிரல் முழுமையும் பயன்படுத்தலாம். அதனால அதுக்கு பேர் குளோபல் வேரியபிள் அப்படின்னு சொல்லி பேர். ஓகே, அதுக்கடுத்து சி அவுட்டில் டீன்னு வெளியீடாக பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறேன். ஏடுங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு ஏங்கிற மதிப்பை அனுப்பி வைக்கிறோம். சி அவுட்டில் எம்ஐ பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஃபைல் வேற பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறேன். சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம் வாங்க.
நிரல் நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா எக்ஸிக்யூட் ஆகாது, கொஞ்சம் எரர் மெசேஜ் காமிக்கும். அதனால் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கு இந்த புக்கில் அந்த b equal to 20 அப்படிங்கிறதெல்லாம் பிரிண்ட் ஆகலை. ஓகே, ஆமாம். அதே மாதிரி இங்கே பிங்கிற வேரியபிளும் வந்து அங்கே அறிவிக்கப்படலை, வேரியபிள் அறிவிப்பில். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறேன். சரி, இப்போ பாருங்கள் மாணவர்களே, இப்போ சம் ஈக்குவல் டு 60, அதே மாதிரி இந்த ஃபைல் வேரியபிள் ஈக்குவல் டு 20 அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வெளியீட்டு கொடுத்துருக்குது. இந்த சம் ஈக்குவல் டு 16 சொல்லியிருக்குது. எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது குளோபல் வேரியபிள் பாருங்க, அவனே கொடுத்துருக்குறான் ஃபைல் ஸ்கோப் வேரியபிள். அதில் இன்ட் எக்ஸ்னு யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன், இன்ட் எம்னு என்ன பண்ணிக்கிறான், இது வந்து ஒரு வேரியபிள் அளபுரை வந்து இங்கே அறிவிச்சிருக்கிறது. இது ஃபங்க்ஷன் ஸ்கோப். இந்த ஏடுங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள அறிவிக்கப்பட்ட மாறி இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள ஏடுங்கிற ஃபங்க்ஷனுக்குள்ள மட்டும்தான் இதனுடைய லைஃப் டைம் இருக்கும். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா m equal to x plus 30 plus file வேரியபிள்ங்கிறான். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 30 ப்ளஸ் ஃபைல் வேரியபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு சி அவுட்டில் என்ன சொல்லியிருக்கிறான்னா the sum equal to எம்னு சொல்லி எம்மை பிரிண்ட் பண்ண சொல்லிட்டான். அதுக்கு பிறகு மெயின் ஃபங்க்ஷன் என்ன பண்ணுறான்னா ஏபின்னு ரெண்டு அளப்புற சொல்லிட்டு ஏக்கு 10 பிக்கு 20ங்கிற மதிப்பு கொடுக்குறோம். அதுக்கு பிறகு இஃப் கண்டிஷனில் பியை விட ஏ பெருசான்னு பார்க்குறோம். ஓகே, அப்படி இருந்துச்சுன்னா என்ன சொல்கிறா, int t equal to a plus b அப்படின்னு சொல்கிறா. சி அவுட்டில் டீயை பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறான். அப்படி இல்லை அப்படின்னா என்ன சொல்கிற, ஏடுங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணிட்டு ஏ மதிப்பு அனுப்ப சொல்கிறான். ஏடுங்கிற ஃபங்க்ஷனை கால் பண்ணும்போது கால் பண்ணிட்டு ஏங்கிற மதிப்பு நம்ம என்ன கொடுத்துருக்கிற 10ன்னு கொடுத்துருக்கிற 10ங்கிற மதிப்பை எக்ஸில் அசைன் பண்ணுறோம். இப்போ எக்ஸுங்கிற மதிப்பை அசைன் பண்ணோடனே ஏடுங்கிற ஃபங்க்ஷன் ரன் ஆக ஆரம்பிக்கும். இப்போ எக்ஸில் வந்து நாம் கொடுத்த இங்கிருந்து அனுப்பின மதிப்பு 10, 10 ப்ளஸ் 30 40. ஃபைல் வேரில் ஏற்கனவே 20 இருக்குது. அப்போ 10 ப்ளஸ் 30 ப்ளஸ் 20 60ங்கிற ஆன்சரை எம்எல் அசைன் பண்ணுறோம். இப்போ எம்ஐ பிரிண்ட் பண்ண சொன்னதுனால எம்எல் என்ன மதிப்பு இருக்குது, 60ங்கிற மதிப்பு இருக்குது. ஃபைல் வேரியபிளை பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கிறார், குளோபல் வேரியபிள், அதில் என்ன மதிப்பு இருக்குது, 20ங்கிற மதிப்பு இடம்பெற்றிருக்கிறது. ஓகே மாணவர்களே, இப்படித்தான் வந்து இந்த local scope, function scope, file scope எல்லாம் உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகி ஆன்சர் கொடுக்கும். ஓகே மாணவர்களே, இது எப்படி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்து மாணவர்களை நாம் பார்க்கக்கூடியது இனக்குழு வரையெல்லை. பயனர் புதிய தரவணங்களை உருவாக்கவும் நடைமுறைப்படுத்தவும் ஒரு புதிய வழிமுறை இனக்குழு திறக்கிறது. வேறுபட்ட இனத்தரவுகளை ஒன்றாக சேர்த்து வைக்க இனக்குழு ஒரு புதிய வழிமுறையை வழங்குகிறது. தரவு உறுப்புகள் தரவு மாறிகள் என்றும் அழைக்கப்படும். இவை இனக்குழுவின் பண்பு கூறுகளை உணர்த்தும். இந்த இனக்குழு பற்றி நாம இனக்குழு பாட தனியாகவே வருது.
ஓகே, நம்ம அதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு லெசன் 13லிருந்தே அந்த கிளாஸை பேஸ் பண்ணி போகக்கூடிய அந்த கான்செப்ட் ஓரியன்டாக எல்லாம் வரும். அந்த பகுதியில் உங்களுக்கு இனக்குழு பற்றி நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, இங்கே கொடுத்துருக்குறாங்க. இது உங்களுக்கு இப்போ சொன்னால் எப்படி நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்கன்னு தெரியல. நம்ம அந்த பாடம் வரும்போது இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். Okay, class name student, private, mark 1 mark 2 இதெல்லாம் கொடுத்துருக்குது. ஓகே, இது வந்து என்னது? இனக்குழு வரையெல்லை. ஓகே, சரி, கிளாஸ் ஸ்கோப் அப்படின்னு சொல்லக்கூடியது. விளக்கம் கொடுத்துக்கிற ஸ்டூடெண்ட் அண்ட் இனக்குழுவில் மார்க் 1 மார்க் 2 டோட்டல் என்பவை தரவு மாறிகள். இது தரவு மாறிகள் வரையெல்லை ஸ்டூடெண்ட் இனக்குழுவின் வரையெல்லையாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரி, பாரு, இதை இங்கேயே சொல்லிட்டேன். கிளாஸ் அண்ட் ஆப்ஜெக்ட் அண்ட் அதிகாரத்தில் இனக்குழு வரையலை பற்றி தெரிஞ்சுக்கலான்ட்டான். அடுத்தது மாணவர்களே, வரையலை தெளிவுபடுத்தும் செயற்குறி, ஸ்கோப் ரெசல்யூஷன் ஆப்ரேட்டர். இந்த வரையலை தெளிவுபடுத்தும் செயற்குறி ஒரு மாறியின் மறைந்து கிடக்கும் வரையலை வெளிக்கொணரும். வரையலை தெளிவுபடுத்தும் செயற்குறி இதுதான், ரெண்டு கோலன் வச்ச மாதிரி இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்பாங்க. வரையலை தெளிவுபடுத்தும் செயற்குறி ரெண்டு கோலன் வச்சிருந்தா அதுக்கு பேர் என்னது? ஸ்கோப் ரெசல்யூஷன் ஆப்ரேட்டர் அல்லது ஸ்கோப் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுமையான மாறியும் உள்ளமை மாறியும் ஒரே பெயரை கொண்டிருப்பதால் பொதுமையான மாறியை இயக்க வரையலை தெளிவுபடுத்தும் செயற்குறி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோபல் வேரியபிளினுடைய பெயரும் லோக்கல் வேரியபிளினுடைய பெயரும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலையில நாம் குளோபல் வேரியபிள் எடுத்து பயன்படுத்தோம்னா அப்போ நாம் ஸ்கோப் ரெசல்யூஷன் ஆப்ரேட்டரை நிரலில் சேர்க்கணும். மறந்துடாதீங்க, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, இந்த நிரல் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ x equal to 45, இது குளோபல் வேரியபிள், எக்ஸுங்கிறது குளோபல் வேரியபிள். மெயின் ஃபங்க்ஷன் என்ன பண்ணுறா அப்படின்னா x equal to 10ன்னு local variable name எக்ஸ்னே கொடுக்குற, குளோபல் வேரியபிள் நேம் எக்ஸ்னே கொடுத்துருக்குறான். அதுக்கும் பிறகு சி அவுட்டில் குளோபல் எக்ஸிஸ்ன்னு சொல்லி எக்ஸை பிரிண்ட் பண்ண சொல்லிக்கிறான். அதே மாதிரி சி அவுட்டில் வேல்யூ ஆஃப் லோக்கல் எக்ஸிஸ்ன்னு சொல்லி எக்ஸை பிரிண்ட் பண்ணிக்கிறான். சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத வாங்க நாம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க மாணவர்களே, குளோபல் வேரியபிளுடைய பெயர், அதாவது வேல்யூ பெயர் வந்து எக்ஸ் தான் 45ன்னு கொடுத்துருக்குறோம். மெயின் ஃபங்க்ஷனில் லோக்கல் வேரியபிள் நேமும் எக்ஸ்னே கொடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒரே பெயர் நிலவக்கூடிய சூழ்நிலையில நாம் குளோபல் வேரியபிள் தான் அப்படின்னு வந்து நாம் சொல்லணும் அப்படின்னா அப்போ நாம் என்ன பண்ணணும், அந்த வேரியபிள் நேமுக்கு முன்னாடி ஸ்கோப் ஆப்ரேட்டர் பயன்படுத்தணும்னா அது வந்து குளோபல் வேரியபிள் மதிப்பை எடுத்துக்கும். இந்த இடத்துல பாருங்க, இப்போ நான் எக்ஸ்னு ஸ்கோப் ஆப்ரேட்டர் கொடுத்து எக்ஸ்ன்னு சொன்னதுனால குளோபல் வேரியபிளினுடைய மதிப்பு 45 பிரிண்ட் பண்ணியிருக்குது. இங்கே வந்து நான் அதாவது ஸ்கோப் ஆப்ரேட்டர் சொல்லாமல் வெறும் எக்ஸ்ன்னு சொன்னதுனால என்ன பண்ணிருக்குது, லோக்கல் இருந்த இந்த எக்ஸ் மதிப்பை 10ன்னு சொல்லி பிரிண்ட் பண்ணியிருக்குது. இப்போ பாருங்க மாணவர்களே, நான் வந்து இந்த இடத்துல இங்கே நான் அந்த ஸ்கோப் ஆப்ரேட்டரை பயன்படுத்தாமல் நான் எக்ஸ்ன்னு மட்டும் சொல்கிறேன். இப்போ எனக்கு என்ன வெளியீடு கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
இரண்டுமே என்னதான் கிடைச்சிருக்குது? 10ன்னு தான் கிடைச்சிருக்குது. அப்போ நீங்கள் குளோபல், அதாவது கோப்பு மட்டத்தில் அறிவிக்கப்பட்ட மாறியை நீங்கள் நிரலில் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த மாறியினுடைய பெயருக்கு முன்னாடி கட்டாயம் ஸ்கோப் ஆபரேட்டர் சொல்லித்தான் சொல்லணும். சொல்லாமல் சொன்னீங்கன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய வேரியபிள் நேமத்தை எடுத்துக்கும், குளோபல் இருக்கிறத எடுத்துக்காது. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, இங்கே நாம் ஸ்கோப் ஆப்ரேட்டரை பயன்படுத்துகிறோம், எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இப்போ 45 10ன்னு சொல்லி ஆன்சரை கொடுக்கும். ஓகே மாணவர்களே, இத்துடன் வந்து இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே, வணக்கம்.